இன்னைக்கான எபிசோடு இவ்வளோ ஃபன்னாக இருக்கும்னு எதிர்பார்க்கலங்க. சிரிச்ச சிரிச்சு வயிறு வலிச்சு கடைசியில் மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து போடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஃபன் இருக்கும்னு எதிர்பார்க்கல. பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே இன்னைக்கான எபிசோடில் தான் இவ்வளோ ஃபன்னு. அந்த இன்னைக்கான எபிசோடு முடியும் போது பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒருத்தர் அஸ்கி வயசில் பேசுவார்ல, அவர் சொன்னார் பாருங்க, என்டர்டைன்மெண்ட்டில் கலக்கிய பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்ற மாதிரி. ஏன் ஏன் உனக்கு மனசாட்சியே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மொக்கைங்க இருந்தாலும் அந்த மொக்கைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததுல அதை வந்து ரிவ்யூவில் பார்த்துடலாம். ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த கானா வினோத் இருக்குல்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரோரோட அக்குள்ள சொரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பயங்கரமாக வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது எப்படிலாம் கானா வினோத் வந்து மிஸ்பிஹேவ் பண்றாரு, அது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி வினோத்தை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஸோ அது சரியா தப்பா அப்படின்றது உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா கானா வினோத் இதுக்கு முன்னாடி இந்த ரம்யா ஜோ வந்து இந்த கட்டி பிடிச்சது, ஸோ இந்த மாதிரி மேட்டர் வந்து வீடியோ வந்து வைரல் ஆச்சுல, அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா இன்டென்ஷனாக அவர் பண்றாரா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்கறது கொஞ்சம் சரியில்லாத மாதிரி தான் இருக்கு. அந்த மாதிரி இது வந்து ஒரு பண்ணவும் தேவையில்லை. அதை வச்சு பார்த்தீங்கன்னா கானா வினோத்தை அடி உரி உருன்னு உரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது சரியா தப்பா அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எபிசோட்ல காமிக்கல, லைவ்ல பார்த்தங்க. லைவ்ல வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் எடுத்து போட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது இதனாலே கானா வினோத்துக்கு வந்து பயங்கரமாக ஒரு நெகட்டிவ் வருமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அதை தவிர்த்துக்கலாம், அது தேவையில்லாமல் அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஃபன்னு நினச்சி பண்ணுறாரா என்னன்னு தெரியல, அது ஃபன்னாக இல்லை, ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் என்டர்டைன்மெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது அப்படின்ற மாதிரி சத்தியமாக சொல்ல போகிறது இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா சில இடத்துல ஃபன் ஒர்க் அவுட் ஆச்சு, முக்கால்வாசி இடத்துல வன்மம் தான். வன்மத்தை கொட்டு கொட்டு கொட்டுன்னு பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் எடுத்துட்டு வந்து கொட்டிட்டானுங்க. அதாவது கானா வினோத் இவங்கெல்லாம் இந்த வாஷ்ரூம் டீம் இருப்பாங்களே, அதாவது என்னது பாத்ரூம் டீமா, ஓகே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபிளாஷ் ஃபைட்டர்ஸ், ஓகே கரெக்டாக நேம் சொல்லணும், ஃபிளாஷ் ஃபைட்டர்ஸ். அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த பாத்ரூம் போகிறவங்கலாம் பாட்டு பாடி அமைச்சாங்கல்ல, அந்த பாட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்கள கலாச்சி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வன்மத்தை தான் கொட்டி பண்ணாங்க. அதே மாதிரி இந்த சைடில் VJ Parvathy இவங்களாம் ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தாங்களா aurora கிட்ட இதெல்லாம். ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நடந்த அந்த ப்ரீவியஸ் அந்த வன்மத்தை தான் பார்த்தீங்கன்னா அவங்களும் காமிச்சிட்டு இருந்தாங்க. aurora உனக்கு வந்து 3 கல்யாணம் ஆமாமே, அதே மாதிரி பார்வதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உன் புருஷன் வந்து உன்னை விட்டு ஓட்டானமே அப்படின்ற மாதிரி மாறி மாறி அதை தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. அது ஃபன்னு நம்மளை நம்ப சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஏற்றுக்க முடியல. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சொதப்புலோ சொதப்புலோ அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை டிசைன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தெரியல. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போச்சுங்க. இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது நம்மளுக்கே என்ன தோணுச்சுன்னா, எதுக்கு இந்த கண்டஸ்டன்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது அப்படின்றது நம்மளுக்கே தெரியுது. ஸோ இப்படிப்பட்ட டாக்ஸிக்கான சீசனில் இவங்க எதுக்கு ஃபன்னை ட்ரை பண்ணுறாங்க அப்படின்றத எனக்கும் புரியல. ஏன்னா டாக்ஸிக்கான சீசனை டாக்ஸிக்காக தான் ஹேண்டில் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்படியே மாற்றணும், ஃபன்னாக கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இப்படி தான் கடைசியில் முடியும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்கில் தான் 3 டீமாக பிரிய சொன்னாங்க. 5 5 பேராக பிரிஞ்சுக்கோங்கப்பா, நீங்களே பிரிஞ்சுக்கோங்க. அதாவது நான் பிரிச்சா 1008 நொட்ட சொட்ட சொல்றீங்க, ஸோ உங்களுக்கு எந்த டீம் விருப்பம் இருக்கோ நீங்களே பிரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி பிரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் டீம் இருக்குல்ல, அந்த டீமில் ஒரு 5 பேர் இருக்காங்களே, 5 பேருமே பயங்கரமான ஆள். அப்போ டீம் பிரியும் போதே தெரியும் மற்ற டீம்லேயாவது அங்கங்கே கொஞ்சம் ஃபன் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த 5 பேர்கிட்ட கண்டிப்பாக வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சாண்ட்ரா, திவ்யா, பாரு, அப்புறம் எது வியானா, அதுக்கடுத்து கனி. ஸோ 5 பேருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆட்கள். ஒரு பக்கம் வியானா வந்து பார்த்தீங்கன்னா கிரிஞ்சை போட்டு தள்ளுவாங்க, மிச்சம் பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வன்மத்தை போட்டு தள்ளுவாங்க. ஸோ இந்த 5 பேரும் சேர்ந்து ஃபன் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அது டவுட் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளோட கடைசியில் அவங்க எந்த விதமான ஃபன்னும் பண்ணல. பார்வதி கூட சில இடத்துல ட்ரை பண்ணாங்க, ஆனால் அங்கே ஃபன்னு வரல, வன்மம் தான் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தாங்களே இந்த ரெட் கலர் டீம், அவங்க பேர் என்னது, அவங்க என்னது கிளீனிங் டீமா ஏதோ ஒன்று. ஸோ கிளீனிங் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் வந்து நல்லா கோஆர்டினேட் பண்ணார், எல்லாருமே பயங்கரமாக கோஆர்டினேட் பண்ணார். ஆனால் அங்கே நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எத்தனை இடத்துல இன்னைக்கு விக்கல் விக்ரம் பண்ண ஃபன் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்து ரசித்து சிரிக்க முடிஞ்சுது அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனக்கும் அது தெரியலங்க. ஃபன்னு ஃபன்னுன்னு சொல்கிறானுங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களாம் சூப்பராக பண்ணீங்க விக்ரம், செமையாக பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் கோஆர்டினேட் நல்லா பண்ணார், டீம் ஹேண்டிலிங்லாம் பக்காவாக இருந்தது, அதெல்லாம் தப்பே சொல்ல முடியாது. ஆனால் ஃபன் வந்து நம்மளுக்கு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததான்னு பார்த்தா இல்லை, அது அது இல்லை, அது என்னால் அக்செப்டே பண்ண முடியல. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும் அது எப்படி ஃபன்னாக தெரியுதுன்னு தெரியல. ஒரு நாள் நம்மக்கிட்ட ஏதாவது பிரச்சனையா, ஃபன்னாக பார்க்க முடியல என்னன்னு தெரியல. ஆனால் உண்மையிலே எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஃபன்னாக தெரியலங்க. எனிவேஸ் விக்கல் சீக்கிரம் நல்லா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நாளோட கடைசிலேயே சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ப்ளூ டீம் வந்து ஆப்வியஸாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம் கிட்ட நின்றுக்கின்னு வாசல், அதாவது கதவுக்கு வெளியே நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்கிறது அது ஃபன்னுன்னு சொல்கிறானுங்க. அதை நம்மளையும் நம்ம சொல்கிறானுங்க. அது பார்க்கறதுக்கும் ஃபன்னாக இல்லை, ஒரு மாதிரி அநாயகமாக தான் இருந்தது. என்னடா இது அங்கே போய் நின்றுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னோட ஒப்பீனியன், உங்களோட ஒப்பீனியன் எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்படி தாங்க 3 டீம் இருந்தது, 3 துருவங்கள் மாதிரி பார்த்தீங்கன்னா 3 முட்டா பீசுங்க மாதிரி பார்த்தீங்கன்னா 3 டீம் வந்து பிரித்து வச்சிருந்தாங்க. அதாவது இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இது வந்து மென்டல் ஹாஸ்பிட்டல் சுற்றிட்டு இருக்கானுங்க. இதில் நீங்கள் ஃபன் பண்ணுங்க ஃபன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், உங்களை பிடிக்க முடியாது. கெமியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணுங்கன்னு சொன்னாலே கெமி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுறதா நினச்சிட்டு ஒன்று பண்ணுவாங்க. இன்னைக்கு லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரியும், செம்மையாக இரிட்டேட் ஆகுதுங்க. அடிக்கடி கெமி இந்த வேலையை பண்ணுறாங்க. இதுக்குன்னே இந்த வார்த்தை கெமிக்கு ஒரு பூஜையை போட்டு வெளியே அமிச்சிடணும் போல. ஆல்ரெடி ஓட்டிங்ல அவங்க தான் கடைசியில் இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அமித் கெமி டபுள் எவிக்ஷன் இருந்தால் இந்த 2 பீஸ் எகிரிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த 2 பேர்ல அமித் எடுக்கிறீங்களோ இல்லை, தயவு செஞ்சு கெமி எடுத்துருங்கப்பா. உண்மையிலே இரிட்டேட்டிங் ஆகுதுப்பா. அவங்கள வந்து ஃபன் பண்ண சொன்னா ஒரு மாதிரி கிரிஞ்சா பேசிக்கிட்டு வியானாக்கே டஃப் கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணுமே புரியல. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு 1 ஹவர் எபிசோட்ல பார்க்காத ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த எஃப்ஜே வியானா இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராக் ஒன்று போக ஆரம்பிச்சிச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து புகைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் தங்கச்சி தங்கச்சி சில இடத்துல பேசினாலுமே அது வந்து தங்கச்சி அந்த ஜோனில் இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஜோனுக்கு மாறுது. எஃப்ஜேவும் பார்த்தீங்கன்னா கொக்கியை போட்டுட்டாரு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா வியானா தான். ஏன்னா வியானா தான் எஃப்ஜே கிட்ட ஒரு மாதிரி அந்த ஃப்ளர்ட் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக தெரியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு விக்கல் சீக்கிரம் சொன்னார் வியானா கிட்ட, இந்த மாதிரி எஃப்ஜே வியானா நீ ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி, ஒரு லவ் ட்ராக், ஒரு ஃபேக்கான ஒரு லவ் ட்ராக் ஏன்னா போடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வியானா அண்ணே என்னென்ன அண்ணன் கூப்பிட்டேனே எஃப்ஜேவை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா கொஞ்சம் தள்ளி வந்ததுக்கப்புறம் சரி ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, ஒரு லவ் ட்ராக்கை விட்டு பார்ப்போமே அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு இருக்காங்க போல. அதான் எஃப்ஜே கிட்ட விட்டுறாங்க. லவ் ட்ராக்னா எஃப்ஜேக்கு தான் கை வந்த கலையாச்சு, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி இவரும் பாயிறாரு. பார்க்கலாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல அந்த ட்ராக். ஆனால் லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புகைய ஆரம்பிச்சிச்சு. அது வந்து சாண்ட்ரா திவ்யா இவங்களும் நோட் பண்ணிட்டாங்க. சாண்ட்ரா கூட சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி திவ்யா ஃபர்ஸ்ட் உனக்கு ட்ரை பண்ண எஃப்ஜே, இப்போ பார்த்தீங்கன்னா நீ இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து வியானா கிட்ட போயிட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இது எஃப்ஜே ட்ரை பண்ணலங்க, வியானா தான் எஃப்ஜே ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. எனிவேஸ் அந்த ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்றது, அது அடுத்த கட்டத்துக்கு போகும்போது மக்கள் எல்லாருக்கும் க்ளீனாக தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கு வரும். இதுக்கப்புறம் அந்த போட்டி ஒன்று வச்சாங்களே, எப்பவுமே இந்த மாதிரி வீக்லி டாஸ்க் அப்போ ஏதாவது ஒரு போட்டி வைப்பாங்க. அந்த போட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் கிளப்பி விட்டுருந்தானுங்க. நான் கூட பயங்கரமான ஃபிசிக்கல் டாஸ்க் வைப்பாங்க, இந்த மாதிரி இது என்னதான் போரிங்காக போயிட்டு இருந்தாலும் ஃபிசிக்கல் டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சேன். பார்த்தா கோலமாவு குரூப்ஸ்னு ஒரு டாஸ்க் வச்சாங்க. எதுக்குடா அந்த டாஸ்க் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா கோலமாவு குரூப்ஸ்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாவள்ளி கொட்டுறது, அந்த டாஸ்க்கும் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வின் பண்ணதுக்கு ஒரு ப்ரைஸ் ஒன்று கொடுத்து, சாக்லேட் கொடுத்து, ஐஸ்கிரீம் கொடுத்து அதெல்லாம் பண்ணுறது ஏதோ ஒரு கடமைக்குன்னு ஒன்று ஓட்டுவாங்கல்ல, சும்மா ஏதோ ஒரு பேருக்குன்னு நான் இன்னைக்கு ஒரு எபிசோடு ஓட்டுறேன்ப்பா அப்படின்ற மாதிரி ஓட்டின மாதிரி தாங்க இருந்தது. நேற்று வந்து டாஸ்க் ஆரம்பிக்கல, நேற்றே ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்னைக்கு டாஸ்க் ஆரம்பிச்சிச்சு, ஆரம்பிச்சும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மட்டமாக போச்சு. நேற்று எபிசோட கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு ரொம்ப மட்டமாகுதுங்க. நேற்றே ஓரளவுக்கு பரவாயில்லன்ற மாதிரி தான் இருக்குது. உண்மையிலே ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது. எனிவேஸ் இந்த டாஸ்க்ல அட்லீஸ்ட் இவங்க சொன்ன மாதிரி ஃபன் வந்திருந்தா கூட பரவாயில்ல, ஃபன்னும் வரல. ஸோ இந்த இடத்துல aurora அந்த பார்வதி இருக்குல்ல, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல, கிளாஷ். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி நாளுக்கு நாள் ஒரு மாதிரி போயிட்டு இருக்குங்க. இங்கே வந்து கமுருதின்னு ஒரு பீஸ் இருக்குல்ல, இதுதான் மையப்புள்ளி. இதை வச்சு தான் இந்த ரெண்டும் அடிச்சுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கமருதீன் என்னென்ன பப்பாவா, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஒன்று பார்வதி கிட்ட பேசு, இல்லை பேசாத. அது வந்து பார்வதி இதுக்கு முன்னாடி பண்ணது இல்லை இருக்குல்ல, அதுக்கு தான் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கர்மா வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ திருப்பி போட்டு பார்வதி பார்த்தீங்கன்னா வச்சு செய்யுது. அதாவது அவங்க என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்களோ திருப்பி எல்லா பாயிண்ட்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னா aurora வந்து பயங்கரமாக ரிவீட் அடிக்குது பார்வதி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். அவங்களால தாங்க முடியல, என்னடா நம்மளை போட்டு எப்படி தாக்குறான் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்குன்னு பேசுறான். ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரீமாக பேசினா இவன் வந்து எப்படி சொல்றது, பார்வதிக்கு கமருதீனை பார்த்தா பயம். அதாவது அந்த பயத்தில் தான் பார்த்தீங்கன்னா கமருதீனை எதுக்கிறதுக்கு வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. எங்க இவனை லைட்டாக எதுதான் நம்மளோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றிடுவான் அப்படின்ற பயத்தில் தான் பார்த்தீங்கன்னா பார்வதி ரொம்ப பயந்து நடுங்குறாங்க. aurora கிட்டே பெருசாக வச்சுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அதனால அவங்க கிட்ட எந்த அளவுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் தான் போறாங்க. அதுக்கு அடுத்த கட்டத்துக்கே போக மாட்டாங்க, உடனே பம்மிடுறாங்க பாருங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்வதி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா aurora கிட்டையும் அதே மாதிரி கமருதீன் கிட்டையும் லாக் ஆகி நிற்கிறாங்க. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் aurora வந்து கமருதீனை விட்டு கொஞ்சம் விலகிச்சுன்னா போதும், கமருதீனை வந்து மண்டை கழுவில்லை, ஏன்னா இந்த மக்காச்சே. ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா மக்ருதீனை மாத்திடலாம். ஸோ இப்போ aurora எப்போ போகும், கமருதீனை விட்டு எப்போ விலகும் அப்படின்ற மாதிரி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பீஸு நான் விலக மாட்டேன், நான் போனா நீ வந்துடலான்னு பாக்குறியா, விட மாட்டேன்டி. ஏதாவது ஒரு சண்டை கமருதீனுக்கும் பார்வதிக்கும் ஒரு சண்டை ஒன்று போயிட்டு இருக்கு. aurora உள்ள வராங்க. உள்ள வந்து இந்த மாதிரி என்ன பேசாதடா கமருதீன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி எத்தனை புருஷன் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. அதில் வந்து பார்வதி காண்டாயி ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பேசாத, அது வந்து ஒரு மாதிரி நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது aurora வந்து அப்போ நீ என்ன அந்த பாயிண்ட் சொன்னல, இதை கேளு இதை கேளுன்னு ஏற்றி விடுவாங்க. ஸோ கமருதீன் வந்து கேட்பாரு. அதுக்கப்புறம் திருப்பி பார்வதி வந்து இல்லை இல்லை நான் ஒரு கான்செப்ட் ஒன்று போயிட்டு இருக்கு, அதுக்கு நடுவில் இந்த மாதிரி சொல்றது சரியில்லை அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே அப்போ தப்பு தான் சாரி கேட்டுரு அப்படின்னு சரி ஓகே சாரி. டேய் யாரா நீ கீ கொடுக்குற பொம்மையாடா? aurora அங்கே வந்து சாரி கேளுன்னு சொன்னா இவன் சாரி கேட்குறான். எனக்கு புரியலையே. aurora வந்து அந்த ஸ்விம்மிங் பூலில் குதிச்சு செத்துருன்னா செத்துருவான் போல இருக்கே. யாரா நீனு, யாரா எப்பா நீ வேற லெவல்ரா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மக்குனாலும் மக்கு, சரியான மக்கு, உனக்குன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? ஒன்று பார்வதி சொன்னா செய்யற, இல்லை aurora சொன்னா செய்யற. ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. மக்ருதீனை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணா நம்ம மோல்ட் பண்ணிக்கலாம் போல. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் எம்டிஆர் இருக்குது மண்டையில், நம்ம என்ன ஃபில் பண்ணாலும் உள்ளே வந்து உட்காருது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பார்வதி இது முடிச்சோன்னா இந்த மெயினாக எஃப்ஜேக்கும் அமித்துக்கும் ஒரு சண்டை போச்சுல. அது வந்து என்னன்னா எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்கிறாரு, இந்த மாதிரி டாஸ்க்கை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு சாப்பாடு வந்து இது பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, கிச்சன் டீம் என்ன பண்ணுறாங்க, சாம்பார் டீம் வந்து இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, முதல்ல நம்ம லஞ்ச் எல்லாத்தையும் முடிச்சிடலாம், பிரேக் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நீங்கள் அடிஷ்னலாக ஏதாவது ஃபுட்டு கேட்டால் அது செஞ்சு தருவோம் டாஸ்க்கில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக டாஸ்க்கில் அது பண்ணக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது பண்ணதுனால எஃப்ஜே என்ன பண்ணுறான், கேப்டனா ஆக்ஷன் எடுக்கிறான். ஏன்னா இது அவங்க பிளேவாக கூட இருக்கலாம், பிளேவாக கூட பண்ணிக்கலாம். இப்போ டாஸ்க்கை ஸ்டாப் பண்ணதுனால கேப்டனா ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு என்ன பண்ண, கேப்டனா ஆக்ஷன் எடுக்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டே செய்யல. உடனே நீ போயிட்டு என்ன பண்ற, பாத்ரூம் டீம்ல வந்து அங்கே போய் நாங்கள் வந்து மெயின்டெனன்ஸ் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்றேன்னா அப்போ நீ கேப்டனா கோவப்படுறியா இல்லை நீ ஒரு கண்டஸ்டண்டா அந்த டீம்ல இருக்க ஒரு இதுவாக கோவப்படுறியா? எனக்கு ஒன்றுமே புரியல. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து கேப்டன்சியும் இதையும் போட்டு நல்லா குழப்பிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஒன்று கேப்டனா ஒரு டெசிஷன் எடுத்துறியா, சொல்லிட்டியா, அவள் தான் முடிஞ்சு, அதோட பங்கு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நீ வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கழுவுற இதில் பார்த்தீங்கன்னா என்னது ஃபினாயில் ஏதோ சொன்னாங்களே, ஃபினாயில் எஃப்ஜேவா, சரி ஏதோ ஒன்று அந்த மாதிரி அந்த ரோலுக்கு நீ போயிட்டு அதை தானே பார்த்துருக்கணும். அதை விட்டுட்டு திருப்பி நல்லா போட்டு எஃப்ஜே வந்து குழப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரம் வந்து ஒரு இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சாண்ட்ராவும் பார்வதி அங்கேருந்து எந்திரிச்சு போயிருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த இடத்துல அவங்க எந்திரிச்சு போயிருக்க வேணாமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. இவங்க பார்வதி இது சாண்ட்ராவோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா இல்லை இல்லை இது அவங்களோட பர்ஃபார்மன்ஸ், அங்கே உட்காந்தா அப்போ எல்லாரும் ஒரு அட்டென்ஷன் கொடுத்தா அவங்களுக்கு தான் காயின் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வேலிட் பாயிண்டான்னு பார்த்தா வேலிட் பாயிண்ட் தான். ஆனால் விக்கல்ஸ் என்ன சொல்றாரு, இப்போ நீங்க பண்ணாலும் நாங்கள் உட்காருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த சாம்பார் டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாம்பாரா இருக்கு. ஒரு எப்படி சொல்ல குரூப் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று போடணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட ஒரு இன்டென்ஷனே இல்லை. ஒரு குரூப்பாக நம்ம ஒரு பர்ஃபார்மன்ஸ் போடணும், எல்லாம் இண்டிவிஜுவலாக போய் மாறி மாறி பண்ணிக்கிறாங்களே தவிர ஒரு குரூப்பாக ஒன்று பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கவே இல்லை. விக்கல் சீக்கிரம் அவங்க டீம் தான் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு, நல்லா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக இன்னைக்கு எபிசோடில் ஓரளவு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களே ஒவ்வொருத்தரும், சாம்பார் டீமு, அதுக்கடுத்து அந்த இது என்னது மாஃபியாவா ஏதோ சம்திங் ஏதோ ஒன்று வந்ததுங்க, ஐயோ பேர் கூட வந்தது இல்லையோ, அதான் மாப்பு சோப்பு சோறு ஏதோ ஒன்று. ஸோ இந்த மூணு டீமும் பார்த்தீங்கன்னா அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நல்லா இருந்தது. அது விக்கல் சீக்கிரம் டீம் இருக்குல்ல, அந்த டீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ரெட் டீம் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நல்லாவே இருந்தது. அது வந்து ஒரு வகையில் பாராட்டலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப கிரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். அதே மாதிரி ப்ளூ டீம் சபரி வந்து ஒரு ஒருத்தருக்கு பேர் வச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணார்ல, அதுவும் கிரியேட்டிவாக இருந்தது. இந்த சாம்பார் டீம் ஆஸ் யூஷுவல் சாம்பாராக தான் இருந்தது. ஸோ அது அந்த அளவுக்கு எங்கேஜிங்காக இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு டீமில் என்டர்டைன்மெண்ட் வைஸ் அதாவது எல்லாமே மொக்க தான், ஃபன்னுலாம் எதுவும் வரல. இருந்தாலும் அதில் ஏதோ ஒன்று அப்படின்னா கண்டிப்பாக ரெட் டீமுக்கு நம்ம கொடுக்கலாம், ரெட் டீமை சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னைக்கு பயங்கரமாக அப்படியே கலக்கிட்டாங்க. அந்த அஸ்கி வயசில் பேசுகிறாருல அந்த மனுஷன், அவர் உருட்டுற மாதிரிலாம் உருட்டவே முடியாது. கலக்கிட்டாங்க, என்டர்டைன்மெண்ட்ல பின்னி பெடலை எடுத்துட்டாங்க. நாளைக்கு பார்ப்போம் எந்த அளவுக்கு சிரிக்க வைக்கிறாங்க. ஆமா, சிரிக்க வைப்பானுங்க. இன்னைக்கே பல பேர் பார்த்தீங்கன்னா பிக் பாஸை வெறுக்க வச்சிட்டானுங்க. இதுக்கப்புறம் பிக் பாஸ்னு ஒரு ஷோ பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு பல பேர் இன்னைக்கு அந்த எபிசோட பார்க்க போகிறதில்ல. அது வேற விஷயம். கால்வாசி பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா என்னடா இது எபிசோடு பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணும். ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைங்க. ஓப்பனாக சொல்லுங்கள், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இன்றைக்கான எபிசோடு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னு மட்டும் சொல்லுங்கள். நானே கடமைக்கு ரிவ்யூ பண்ணுமேன்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. சத்தியமாக சொல்கிறேன், உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. மண்டே எபிசோடு தான் எப்பவுமே இவ்வளோ மோசமாக போகும். டியூஸ்டே எபிசோடு இவ்வளோ மோசமாக போச்சு, டாஸ்க் ஆரம்பிச்சு இவ்வளோ மோசமாக போச்சு அப்படின்னா அப்போ ஷோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டுருக்கு. பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோப்பு மாப்பு சோறு இந்த இதெல்லாம் வச்சு டாஸ்க் வச்சார்ல, இதெல்லாம் நம்மளுக்கு வச்ச பெரிய ஆப்பு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இந்த ஆப்பு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க கண்டஸ்டன்ட்டுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஆப்பு வச்சு அவங்கள வந்து வேலை வாங்கி புழிஞ்சு ஏதாவது கண்டென்ட் அவங்க வந்து எடுப்பாங்கன்னு பார்த்தா நம்ம கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் எடுக்கிறாங்க. ஓகே, ஏதோ ஒன்று நாங்கள் கொடுப்போம், அதை நீங்கள் கண்டென்ட்டாக பார்த்து தாண்டா ஆகணும் அப்படின்ற மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப நாள் ஓடாது, உங்கள் வண்டி ரொம்ப நாள் ஓடாது. ஆல்ரெடி தமிழ் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல தரையோட தரையாக இருக்குது. இதுக்கப்புறம் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பழம் தோண்டி புதைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக போச்சுங்க. 1 ஹவர் ஷோவே இப்படி இருந்ததுன்னா லைவை பார்த்து இந்த பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு. அப்பா லைவ்லாம் பார்க்கும்போது எப்பா பிக் பாஸ் அவ்வளோதாங்க, இந்த சீசனோட தயவு செஞ்சு பிக் பாஸை முடிச்சுக்கோங்க, இதோட இழுத்து மூடிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இதில் பிக் பாஸ் அல்டிமேட் வந்து மார்ச்சில் ஆரம்பிக்க போறீங்கன்னு ஒரு அப்டேட்ல வருதுல, தயவு செஞ்சு அதெல்லாம் ஆரம்பிச்சிடாதீங்க. ஏன்னா இந்த பிக் பாஸ் இதுவே பார்த்தீங்கன்னா உங்களால் கொடுக்க முடியல, உங்களால் வந்து கரெக்டாக ரன் பண்ண முடியல அப்படின்னும் போது இதில் அல்டிமேட்லாம் ஆரம்பிச்சு எதுக்கு, வேணாம் வேணாம். அப்படி இல்லை இன்கேஸ் ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சா இந்த 50வது நாளில் ஒரு 3 நாள் வைல்ட் கார்டு என்ட்ரியை உள்ளே விடுங்க. இது ஏன்னா இதுக்கு மேலே இந்த கேமில் வந்து எப்படி சொல்கிறது, டைட்டில் வின்னரை சூஸ் பண்ணணும்னா சத்தியமாக முடியல. யாராவது ஒருத்தர் கூட என்னால் டைட்டில் வின்னராக பார்க்க முடியல. இதில் கானா வினோத்தும் தயவு செஞ்சு உருட்டாதீங்க. அந்த ஆள் வந்து கூடிய சீக்கிரம் எக்ஸ்போஸ் ஆக தான் போறாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. என்ன விஷயம்னா நான் சொல்கிறது அந்த பொண்ணுங்க மேட்டர் அதை பற்றி பேசல. அவருக்கு வந்து எக்கச்சக்கமாக கோவம் வருது, வார்த்தையை விடுவார். ஆனால் என்னன்னா அவர் பக்கம் வந்து இன்னும் ஃபோக்கஸ் போகல. அவர் என்னைக்கு ஒரு விஷயத்தில் மெயின் பாயிண்டாக இருக்காரோ அன்னைக்கு ஃபோக்கஸ் மாறும். ஸோ அதில் வார்த்தையை விடுவாரோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. இன்கேஸ் அதில் தப்பு ஸ்டார்னா மேபி கானா வினோத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் டைட்டில் வினராக ஏன் இமேஜின் பண்ணி பார்க்க முடியல கானா வினோத்தை? அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாதத்தையும் அந்த அளவுக்கு தெளிவாக பேச மாட்டாரு, தெளிவான ஆள் மாதிரி தெரியல. ஆனால் அவர்கிட்ட கவுண்டர் நல்லா இருக்குது. ஆனால் என்னன்னா நிறைய பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா அவரோட கோவத்தை வந்து அந்த கவுண்டர் எப்படி சொல்றது ஒரு பாட்டில் வச்சு பாடுறது அது வந்து சரியில்லை. அது வந்து ஃபன்னாக பாடுறேன்னு சொல்லிட்டு பண்ணாரு. அது திவாகர் இருக்க வரைக்கும் ஓகே. திவாகர் போனதுக்கப்புறம் நீங்கள் ஃபன்னாக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா கானா வினோத்து கழுத்து பிடிச்சி கடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் எங்கே போய் முடியுதுன்னு பார்க்கலாம். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.